இது இலுப்ப மரம்ங்க. இலுப்ப மரம் வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆக்சிஜன் வந்து அதிகமாக வந்து தூய்மையான காற்றை வந்து அது வெளிப்படுத்தும். இந்த இடங்க வந்து தூய்மையாக இருக்குது. எனர்ஜி, அருமையான எனர்ஜி கிடைக்கி, நேர்மறையான ஆற்றல்கள் பெருகும். அதனால் இலுப்பு மரத்தை நம் வீட்டில் வளர்த்தலாம். இது வந்து எங்கள் வீட்டில் தானாக முளைச்சதை. இது வந்து விழா மரம், கொஞ்சம் இப்போ தான் வந்து பெருசாகிட்டு இருக்குது. இந்த விழா மரம் வந்து விசாக நட்சத்திரத்துக்கு ஏற்ற இது. இதனுடைய பயன்கள் வந்து மருத்துவ பயன் அதிகமாக இருக்குது. விளாம்பழத்தினுடைய உள்ளே இருக்கக்கூடிய இது வந்து அதிகமான குளிர்ச்சியும் மருத்துவ குணமும் நிறைந்தது. அதனால் இதையும் வீட்டில் வளர்த்தலாம். இது தண்டங்கீரைங்க. இது தானே வந்து பரவலாக மழை காலத்தில் வந்து முளைக்கி. இதுவும் அருமையான உணவு, கீரை உணவுகளை அருமையான உணவு. இது மணத்தக்காளி கீரை, குடல் புண்களுக்கு நல்லது. இதுவும் வீட்டில் வளர்த்தலாம். இது கருவேப்பிலைங்க. இதுவும் நல்லது. காலையில் வந்து ஒரு இனுக்கு வந்து வெறும் வயிற்றில் வந்து மென்று தின்னு சுடு தண்ணி குடிக்கலாம். இதுவும் வந்து நல்லது உடம்புக்கு. இதுவும் வீட்டில் வளர்த்தலாம். இது செம்பருத்திங்க. இதுவும் வந்து நாம் வந்து வெறும் ஒரு அவ்வஞ்சு பூவை வந்து மகரந்தத்தை கிள்ளி போட்டு சாப்பிட்லாம். பூஜை அறைகளில் வந்து இறைவனுக்கு படைப்பதற்கான அருமையான பூவு. இதையும் வீட்டில் வளர்த்தலாம். இது திருநீற்று பச்சிலைங்க. இது வந்து ரொம்ப சோர்வாக வந்து கொஞ்சம் நெஞ்சு இது மாதிரி இருக்கக்கூடிய, மூச்சுத்திணறல் மாதிரி இருக்கக்கூடிய இதுகளில் இரவு நேரத்தில் நம்ம படுக்கை இதுகளில் வந்து பிடுங்கி வச்சு அந்த மணத்தோடு இது பண்ணோம்னா சுவாசம் நல்லாயிருக்கு. இதையும் நம்ம வீட்டில் வளர்த்தலாம். இது நொச்சிங்க, நீல நொச்சி. இந்த சாதாரண நொச்சி எல்லா பக்கமும் இருக்குது. நீல நொச்சி வந்து நாம் இருக்கிற இடத்துலேருந்து குச்சி கொண்டு வந்து நெட்டி நடவு செஞ்சுக்கலாம். இது வந்து தலபாரம், புடனி வலி இதுகளுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு தாவு மாதிரி கட்டி தலையில் வச்சு நைட்டு படுத்தோம்னா நல்லாயிருக்கு. இதுவும் அருமையான மூலிகை. இதுவும் வீட்டில் வளர்த்தலாம். இது மாதுளைங்க. இது வந்து இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம், அருமையான உணவு, காலை உணவுக்கு அருமையான இது. இது வந்து வீட்டில் வளர்த்தலாம். நாம் வந்து இதையெல்லாம் விட்டு விடக்கூடாது, எல்லார் வீட்லேயும் வளர்த்தோணும். மாதுளை நம்முடைய அருமையான காலை உணவு. இது சேம்புங்க. இந்த சேம்பு வந்து உடலுக்கு நல்லது. உடலில் உள்ள கழிவுகளையும் நச்சுக்களையும் நீக்கக்கூடியது. வார முறையோ 15 நாளைக்கு ஒரு முறையோ நாம் இதை வந்து உணவாக பயன்படுத்தலாம். இதுவும் வீட்டில் வளர்த்தலாம். இது வந்து சிறுபீளைங்க. இது வந்து தை நோம்பிக்கு முன்னத்து நாள் வந்து போகி அன்னைக்கு வந்து காப்பு கட்டுறதுக்கு பயன்படும். அதுபோக நம்ம சிறுநீர் பிரச்சனைகளுக்கு, கல்லை கரைப்பதற்கு இது அருமையான மூலிகை. இது எல்லார் வீட்டிலையும் வளர்த்தோணும். இது துளசிங்க. இதில் 2-3 வகை இருக்குது. சிறு துளசி, பெருந்துளசி, கருந்துளசின்னு பாருங்கள். இது